எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 7 அயோத்திதாசர் சிந்தனைகளில் உள்ள book back answer பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அயோத்திதாசர் தென்னிந்திய சமூக சீர்திருத்தத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். அயோத்திதாசர் நடத்திய இதழ் ஒரு பைசா தமிழன். கல்வியோடு கைத்தொழிலும் கற்க வேண்டும் என்பது அயோத்திதாசர் கருத்து. அயோத்திதாசரின் புதுமையான சிந்தனைகளுக்கு அடித்தளமாக அமைந்தது அவரது ஆழ்ந்த படிப்பு. மக்களின் ஒழுக்கத்துடன் தொடர்புடையது மலை. குருவினா: ஒரு நாடு எப்போது அன்பையும் ஆற்றலையும் பெறும் என்று அயோத்திதாசர் கருதுகிறார்? இதற்கான விடை பக்க எண் 137இல் இருக்குது. பக்க எண் 137இல் வாழும் முறை அந்த ஹெட்டிங்க்கு கீழே ஒரு நாலாவது லைனில் ஒரு குடும்பத்தில் அன்பும் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரை திகழும் என்பவை அயோத்திதாசரின் கருத்து. இதுவரையும் குருவினா ஒன்றிற்கான விடை. குருவினா 2, ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என அயோத்திதாசர் கூறுகிறார்? இதற்கான விடை பக்க எண் 137 இருக்குது. ஒரு சிறந்த வழிகாட்டி தலைமை தகுதி அந்த ஹெட்டிங்க்கு கீழே நான் ஒரு சிறந்த வழிகாட்டி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை அயோத்திதாசர் விளக்குகிறார் அப்படின்னு எழுதிட்டு, மக்களுள் மாமனிதராக, அறிவாற்றல் பெற்றவராக, நன்னெறியை கடைபிடிப்பவராக இருக்க வேண்டும். இதுதான் குருவினா ரெண்டிற்கான விடை. குருவினா 3, திராவிட மகாஜன சங்கம் எவற்றுக்காக போராடியது? இதற்கான விடை பக்க எண் 138இல் இருக்குது. பக்க எண் 138இல் திராவிட மகாஜன சங்கம் இந்த ஹெட்டிங் கீழே திராவிட மகாஜன சங்கம் எழுதிட்டு சாலைகள் அமைத்தல் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் போராடியது வரையும் குருவினா மூன்றிற்கான விடை. சிறுவினா 1, அயோத்திதாசரின் இதழ் பணி பற்றி எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 137இல் இருக்குது. 137இல் இதழ் பணி அந்த ஹெட்டிங் கீழே 1907ஆம் ஆண்டு அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் சிறுவினா ஒன்றிற்கான விடை. சிறுவினா 2, அரசியல் விடுதலை பற்றி அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை? இதற்கான விடை பக்க எண் 138இல் இருக்குது. பக்க எண் 138இல் அரசியல் விடுதலையும் மக்கள் உரிமையும் அந்த ஹெட்டிங் கீழே சுயராஜ்யத்தின் நோக்கம் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் ஆணித்தரமாக கூறினார் அயோத்திதாசன். அதுவரையும் சிறுவினா ரெண்டிற்கான விடை. நெடுவினா, வாழும் முறை, சமத்துவம் ஆகியவற்றை பற்றி அயோத்திதாசரின் சிந்தனைகளை தொகுத்து எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 137, 138இல் இருக்குது. பக்க எண் 137இல் வாழும் முறை அந்த ஹெட்டிங் கீழே மக்கள் அனைவரும் அன்போடு கொண்டு வாழ வேண்டும் அதில் ஆரம்பித்து அந்த பேரா முடிகிற வரையும் நீங்கள் பாயிண்ட் பாயிண்ட்டாக எழுதினாலும் எழுதிக்கிடுங்க. அப்புறம் பக்கம் எண் 138இல் சமத்துவம், சமத்துவம் இந்த ஹெட்டிங் கீழே அயோத்திதாசர் அதில் ஆரம்பித்து அயோத்திதாசர் அது வரையும் இந்த ரெண்டு பாயிண்ட்டும் ரெண்டு பேராவும் நெடுவினா ரெண்டிற்கான விடை. சிந்தனை வினா, ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் யாவை? ஒரு சமூகம் உயர்வடைய வேண்டுமானால் மக்களிடம் இருக்க வேண்டிய உயர் பண்புகள் அரசாங்கம் கூறும் சட்டத்திட்டங்களை பின்பற்ற வேண்டும். உதாரணமாக இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணிதல், சண்டை சச்சரவுகள் இன்றி வாழ்தல், ஒற்றுமையை பேணுதல், பொது இடங்களை சரியான முறையில் பயன்படுத்துதல்.
சுற்றுச்சூழலை பாதிக்கும் செயல்களான மரங்களை வெட்டுதல், நெகிழிகளை பயன்படுத்துதல் ஆகியவற்றை தவிர்த்தல், நமது தமிழ் பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை அடுத்த தலைமுறைக்கு அறிவுறுத்தல், பெரியாரை மதித்தல், இறை வழிபாடு போன்றவற்றை கடைபிடித்தல் ஆகிய உயர் பண்புகள் அடிப்படை பண்புகளாகும். நன்றி. Please subscribe my channel.